வந்திருக்கிற வானத்தை போல பெரிய அண்ணன் சின்ன இருக்கிற மாதிரி டான்ஸர் ஒரு பெரிய அண்ணன், கணேஷ் சார் எனக்கு ஒரு சின்ன அண்ணன் மாதிரி, புனித விஜய் சிஸ்டர் மாதிரி எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி ஸ்பான்சர்ஸ்க்கு எல்லாருக்குமே, இங்கே வந்து இங்கே இருக்கிற ஸ்பான்சர்ஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதில் ஒரு ஸ்பெஷல் நன்றின்னா அருண் ஈவெண்ட்ஸ் தான். அருண், ஏன்னா இப்படி ஒரு ஏன்னா ஐடியாவே இல்லை நமக்கு பண்ணணும் அந்த மாதிரிலான்ட்டு, அது மாதிரி அருண் ஈவெண்ட்ஸுக்கு என்னோட நன்றி. அதே மாதிரி அது வந்து இப்போ நான் நினைச்சாலும் இவங்களை எப்படி நம்மனா நம்ம ஹரி தான். ஹரினால் தான் இது ஒரு பேக் போன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பேக் போன் வந்து ஹரி தான் இதுக்கு நடக்கிறது காரணம். Thanks to இவங்க ரெண்டு பேர். இனிமேல் உங்களோட ஆசீர்வாதத்தோட நான் ஒழுங்காக ஆடணும். ஏன்னா நீங்கள் எல்லோரும் சினிமாவில் வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஆடுவோம். சார் கூட கேட்டிருந்தாரு, என்ன உங்களுக்கு எதுக்கு ரிஹர்சல்னு? சார் சினிமாவில் வந்து ஒரு ஷார்ட் கட் பண்ணி கட் பண்ணி ஆடுவோம், இது ஒரே வாட்டி பத்து நிமிஷம் எட்டு நிமிஷம் ஆடணும், அப்புறம் அதே எனர்ஜி. நம்ம நீங்கள் எப்படி டெஃபினட்டாக அந்த சினிமா மாதிரியே எதிர்பார்ப்பீங்க இல்லையா? அது தெரில, நான் என்ன ட்ரை ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். ஸ்டெமினா பில்டப் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால தான் நான் முதல்ல ஆரம்பிச்சிட்டேன். அது ஏன்னா என்னால் முடிஞ்ச ஒரு இரநூறு பர்சன்ட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் கையில் I will try my best உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு. I will try. உங்களோட ஆசீர்வாதத்தோடு நல்லபடியாக நடக்கணுன்ட்டு வேண்டிக்கிறேன். Thank you.
மேடைக்கு வரும்போது ஒருத்தங்க சொன்னாங்க, அப்போ நாங்க எப்படி பார்த்தோமோ இப்போ வரைக்கும் அப்படியே இருக்கீங்கன்னு. உண்மையாலுமே அப்படியே இருக்கீங்க சார். ஆச்சரியமாக இருக்கு. ரொம்ப ஹேண்ட்ஸமாக சாமிங்காக இருக்கீங்க. அதுக்கு வந்து நான் கண்டிப்பா சொல்லணும்னு நினைச்சேன்.
இல்லை அதான் நான் அப்படியே இருக்கேன், அப்படி ஒன்றும் தெரியலையே. அவர் ஒருத்தர் வெள்ளை முடியோடு இருந்து வந்தார். நான் சின்ன வயசில் இருக்கும்போது நான் அவர் ஆரம்பித்தார். அப்படின்னு இவர் சின்ன வயசில் இருக்கும் போதெல்லாம் அப்புறம் பாருங்களா
சார்?
இதுக்கு என்ன
ஆனால் வந்து you age like a fine wine தான் சார் சொல்லணும். கண்டிப்பாக ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க. பட் கண்டிப்பாக இந்த கான்சர்ட் பற்றியும் பேசி ஆகணும். இது வரைக்கும் நம்ம மியூசிக் கான்சர்ட் அப்படின்னா மூன்று மணி நேரம் நடக்குது அப்படின்னா அங்கே எப்படி ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு சென்ஸ் இருக்குது. பட் ஆனால் ஒரு டான்ஸ் கான்சர்ட்டுங்கும் போது three and half hours dance ஆட முடியுமா அப்படின்னு அதுவே ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அதுக்கு பின்னாடி எவ்வளோ எனர்ஜி இருக்க போகுது, எவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்க போகுது அப்படின்னு பல கேள்விகள் இருக்குது. இதை நம்ம எப்படி பண்ண போகிறோம் சார்?
இல்லை, சேலஞ்சு டெஃபினட்டாக இருக்குது. பெரிய அது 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 சேலஞ்ச் இருக்குது. ஏன்னா அது அது பண்ணும்போது தான் நமக்கு தெரியும். அது அது அவங்க பார்த்தாங்கன்னா வந்து ரிஹர்சல் அது என்ன நம்ம அந்த பேக் பண்ணோம்னா ஓஹோ இவ்வளோ இருக்குதா அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இவங்க சைட்லேருந்து வேறு இருக்கும், பட் எங்கள் சைட்லேருந்து வேறு மாதிரி. It's a big challenge இருக்குது இருக்குது. நான் இப்போ சொன்ன மாதிரி எல்லோரும் எதிர்பார்ப்பாங்க இல்லையா, நிறையா அந்த இதை கொடுக்கணும். பட் அதே மாதிரி அந்த ஃபஸ்ட்டு ஆடும்போது இது ரொம்ப டீட்டெயிலாக போக தேவைன்னா சின்னதாக சொல், உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த சினிமா பார்த்த விட இப்போ இன்னும் இன்னும் ப எதிர்பார்ப்பு அதிகமாக ஆகிட்டே இருக்கும் இல்லையா? அது அந்த எதிர்பார்ப்பு கொடுக்கணும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஆடும்போது எனர்ஜி சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பத்து நிமிஷம் ஆடுறோம், ஃபஸ்ட்டு மினிட்ல ஃபுல் எனர்ஜியோடு ஆடுவோம். அப்புறம் ரெண்டாவது மினிட்ல மூச்சு வாங்குவோம், தேர்ட் மினிட்ல அதுக்கு அதுக்கு அடுத்த செகண்ட்லேயே ரொம்ப அந்த இது வாங்கும். பட் அது ஆகக்கூடாது. அந்த ஃபஸ்ட்டு மினிட்ல இப்படி இருந்தால் second, third, four four tenth மினிட்ல இப்படி இருக்கணும். அதுக்கான இதுதான் நான் பண்ணிகிட்ருப்பேன் எப்போவுமே, ஸ்டாமினா. அதுக்கப்புறம் சின்ன வயசில் ஆடும்போது ஃபுல் டான்ஸ் ஆடுவேன் இப்போ ஸ்டேஜில் பண்ணும்போது. பட் இப்போ கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆனதுனால கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணுறேன். ஆடும்போது அந்த எங்கே ஆடணும், எங்கே இது பண்ணணும், எங்கே ஜன அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன் நான் நினச்சிட்ருக்கேன் அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களோட இதுதான் கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணி இது பண்ணுறேன். அதே மாதிரி ஃபுல்லாக மூணு ஹவர் இல்லை, பட் அதில் மோஸ்ட் ஆஃப் the portion நான் இருப்பேன். மற்ற ஆர்டிஸ்ட்டும் இருக்காங்க, பட் என் ஷோ தான் என்னோடய பேரில் வருது. பட் உங்களை திருப்தி பண்ணுற மாதிரி என்ன பண்ணுமோ நான் பண்ணுறேன், ட்ரை பண்ணுவேன்.
கண்டிப்பாக சார். ஆல்சோ நம்மளுடைய கிங் ஆஃப் டான்ஸ் பிரபுதேவா மாஸ்டர்னுடைய கான்சர்ட் முதல் முறையாக நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கான்சர்ட் அட்டென்ட் பண்ணணும் அப்படின்னா எங்களுக்காக ஒரு சில அப்டேட்ஸ் எக்ஸ்க்ளூசிவாக ஏதாவது ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியுமா? பயங்கர கியூரியாசிட்டியோட வந்திருக்காங்க நிறைய பேர்.
நான் ஆடுறேன்,
Wow!
இதுக்கு மேலே என்ன?
As simple as that, sir. ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு. Thank you so much.
மிக சிறப்பான முறையில் பத்திரிகை சகோதரர்கள்லாம், ஊடக சகோதரர்கள்லாம், தொலைக்காட்சி நண்பர்கள்லாம் இந்த நிகழ்வினை அகிலமெங்கும் எடுத்து செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பிரபுதேவா அவர்களை சற்றொப்ப முப்பது வருடங்களாக அவரோடு பழகி கொண்டிருக்கிறேன். என் குடும்பத்தில் அவர் ஒருவர், அவர் குடும்பத்தில் நான் ஒருவர் என்ற ஒரு பழமையான ஒரு தொன்று தொட்டு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு.
அருண் அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் சுறுசுறுப்பாக தேனீ போல் பணியாற்றக்கூடியவர். உண்மையிலேயே இப்படிப்பட்ட ஒரு வைபவத்தை அவர் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது பார்க்கும்பொழுது அளவில்லா ஆனந்தம் அடைகிறேன். நாங்கள் கூட சினிமாவில் நிறைய விளம்பரம்லாம் பண்ணுவோம். இந்த பையன் இந்த நடன நிகழ்ச்சிக்கு எடுத்து போன விதம் பார்க்கும்போது உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு மைக்கேல் ஜாக்சனுக்கு எப்படி ஒரு விளம்பரம் பாம்பேயில் எப்படி எடுத்துன்னு போய் காமிச்சாங்க, அதில் பிரபுதேவா அதில் போய் கலந்துன்னு பால் திறக்கிற குடும்பத்தோடு அவர் பழகி மைக்கேல் ஜாக்சனை சந்திச்சுட்டு வந்த ஒரு பெருமையை பண்ணவர். அடுத்த மீட்டிங்கில் அவரோட சேர்ந்து நடனம் போடக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கும் போதே அந்த ஒரு வாய்ப்பை அவர் இழக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஒரு அகால மரணம் ஏற்பட்டது. இருப்பினும் அவர் வழி தொட்டு அந்த இடத்தை நிரப்பிக்கொண்டு அவருக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிற பிரபுதேவாவை நின்னும்போது என் நெஞ்சமெல்லாம் இனிக்கிறது. ஆகவே பனித்துளியாய் அவர் பசுமையாய் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக எடுத்து செல்வார். அதோடு மட்டுமல்ல, தம்பி ஹரிக்குமார் வந்து மிக சிறப்பான முறையில் அவருக்கு உற்ற உறுதுணை புரிந்து இதை மிக மிகவும் சிறப்பான முறையில் நடத்தி செல்வார். உண்மையிலேயே வாலிப இளஞ்செஞ்சங்களை வசீகரிக்க சொல்ல அளவுக்கு செவி குளிரும் சிந்த மகிழும் அந்த நடனம் அங்கிங்கெனாதபடி எங்கும் ஒளிபரப்பாகி உள்ளமெல்லாம் கொள்ளை கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த நிகழ்ச்சியை வெற்றி நிகழ்ச்சியாக நடத்துவார் என்பது அறுதியிட்டு உறுதிகளாம். உண்மையிலேயே பிரபுதேவா வந்து இந்த நிகழ்ச்சியை நினைக்கும் பொழுது இது வந்து இது இது காலத்தால் அழிக்க முடியாத ஒரு காவியமாக, நெஞ்சில் நிலைக்கக்கூடிய ஓவியமாக அந்த நடன வைபவம் நடைபெறும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு தந்த தம்பி அருணுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லி நிறைவேறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம எல்லாருக்குமே டான்ஸ் ஆடுறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் எல்லாருக்கும் டான்ஸ் வருமானு தெரியாது. ஆஹ் அது மாதிரி எனக்கு வந்து ரஜினி சார்னால் ரொம்ப பிடிக்கும். ரஜினி சார் வந்து சும்மா இப்படி அப்படி பண்ணாலே நான் ரொம்ப பயங்கரமாக ரசித்து பார்க்குறேன். எங்களுக்கெல்லாம் மாப்பிள்ளைன்னு ஒரு படத்தில் ஒரு சாங் ஒன்று பண்ண வச்சு அவர் ஆட வச்சிருப்பாருங்க. அதுக்காக அந்த படம் நான் எத்தனை வாட்டி பார்த்தேன்னு எனக்கே தெரியாது. எனக்கு எவ்வளோ ரஜினி சாரை பிடிக்குமோ அதுலேருந்து அதுக்கப்புறமா பிரபு மாஸ்டர் அவ்வளோ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவரோட படத்தை நான் அப்படி பார்த்துருக்கேன். மாஸ்டர்கிட்ட ஸ்பெஷலே என்னன்னாக்கா, ஆட தெரிஞ்சாலும் சரி ஆட தெரிலலும் சரி எல்லாருமே ஆட தெரிஞ்ச மாதிரியே ஆட வைப்பார். அதுதான் மாஸ்டரோட ஸ்பெஷலே. அப்புறம் எல்லா வரிக்கும் ஒரு மூமெண்ட் போடுவார், எல்லா பாட்லேயும் ஒரு கதை சொல்லுவார். எனக்கு தெரிஞ்சு ராமாயணத்தை ஒரு பிஜிஎம்ல யாரும் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. அந்த மாஸ்டர் வந்து ஒரு சாங்கில் பண்ணியிருந்தார், பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருப்பார். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக யாருமே ராமாயணத்தை சொன்னதே இல்லை. அதே மாதிரி இன்னொரு சாங்கில் வந்து லவ்வே வேணான்னு சொன்ன ஒரு பொண்ணும் லவ்வுக்கு தூது வந்த ஒரு பையனுக்கும் ஒரு ரொமான்ஸ் ஆகுதுன்னு அந்த இடத்துல ஒரு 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 கம்போஸ் பண்ணியிருப்பார். அவர் பெஸ்ட் கம்போசர்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பெஸ்ட் பெர்ஃபார்மர்ன்றது அந்த ஒரு சாங்கில் அவர் ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி வரை அந்த சாங்கு பல பேருக்கு வந்து ரெஃபரன்ஸாக இருக்குது அந்த சாங். இப்படி மாஸ்டர் பற்றி நிறைய பேசலாம். சமீப அதுக்கப்புறம் ஒரு படம் ஒரு படத்தில் அவர் ஆடினாரா நடந்தாரான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா அவர் நடக்கிறதே நடனம்ன்ற மாதிரி ஒன்று பண்ணார். எங்கேயும் காதல் அப்படின்னு ஒரு சாங்கில் அவர் நடந்தே இருப்பார். சும்மா இப்படி பண்ணியிருப்பார், கேப் அப்படி பண்ணியிருப்பார், காலை அப்படி பண்ணியிருப்பார். அதுவும் பயங்கரமாக இருக்கும். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் மாஸ்டர். ஆனால் அவ்வளோ பிடிச்ச மாஸ்டர் இவ்வளோ நாள் சினிமாவில் வந்து நான் ஒரு நாள் கூட அவர் கூட ஒர்க் பண்ணதில்லை.
நான் அசிஸ்டண்ட்டாகவும் ஒர்க் பண்ணதில்லை, நான் ஆர்ட் டைரக்டராகவும் ஒர்க் பண்ணதில்லை. நான் ஆர்ட் டைரக்டர் ஆனதுக்கப்புறம் சா மாஸ்டர் வந்து பாம்பே போய் பெரிய டைரக்டர் ஆகிட்டாங்க அங்கே. அதுக்கப்புறம் எனக்கு அந்த வாய்ப்பே இல்லையேன்னு நினச்சிருந்தப்போ ஒரு மூணு மாதம் முன்னாடி திடீர்னு என்னை கூப்பிட்டு, அருண் என்னை கூப்பிட்டு இது மாதிரி வந்து பிரபுதேவா மாஸ்டருக்கு வந்து ஒரு டான்ஸ் ஒன்று பண்ண போகிறோம், ஷோ பண்ணுறோம், நீங்கள் வந்து பண்ணுங்க, என் கூட ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் ரொம்ப நாள் காத்திருந்து ரஜினி சார் கூட வந்து ஜெயிலர் ஒரு படம் பண்ண மாதிரி நான் ரொம்ப நாள் காத்திருந்து இந்த ஷோவில் வந்து பிரபு மாஸ்டரோட பண்ண போகிறேன்றப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி கூடிய சீக்கிரம் மாஸ்டர் கூட ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இந்த வாய்ப்பளித்த அருணுக்கும் டைரக்டர் ஹரி அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.